அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Olympia IAS Academy வழங்கும் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்குள்ளது அப்கமிங்காக வரக்கூடிய 2024 நடக்கக்கூடிய குரூப் 4 எக்ஸாமை கருத்தில் கொண்டும் அடுத்து குரூப் 2 எக்ஸாமை கருத்தில் கொண்டும் பொதுத்தமிழ் பகுதியில் 100க்கு 100 மதிப்பெண்ணை எடுப்பதற்கான இலக்கை நோக்கி பயணிக்க வகையில் ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸை நாம் ரெகுலராக பார்த்து வருகிறோம். குறிப்பாக பொதுத்தமிழ் பகுதியில் இருக்கக்கூடிய 100 வினாக்களை ஒவ்வொரு பகுதியிலிருந்து நம்ம பார்த்து வருகிறோம். அந்த வகையில் ஏற்கனவே 2013 2015 இரண்டு தேர்வுகளிலிருந்து 100 100 கேள்விகளை பார்த்துருக்குறேங்க. அந்த வீடியோக்களை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் தரப்பட்டுள்ளது, தேவையானவங்க பார்த்துக்கோங்க. மேலும் புதிதாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அண்ட் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிடுங்க. நிச்சயமாக அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமும் சரி குரூப் 2 எக்ஸாமுக்கும் பொது தமிழ் பகுதியிலிருந்து ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எந்த ஏரியாவில் எப்படி கேள்விகள் கேட்டிருக்காங்க, ரிப்பீட்டடாக எந்தெந்த ஏரியாவில் மறுபடியும் வந்து கொஸ்டின்ஸ் கேட்டே இருக்காங்க அப்படின்றது நமக்கு ஒரு ஐடியா, இன்னும் ஸ்கோரை வந்து அதிகப்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸை நம்ம ரீட் பண்ணுறது தான். ஸோ அதனால் வீடியோஸை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். முதல் கேள்வி, அடிக்கோடிட்ட சொற்களுக்கு இலக்கண குறிப்பு தருகன்னு கேட்டிருக்காங்க. அந்த ஏழை குழந்தையின் கண்கள் குழி தாழ்ந்து காணப்படுகிறது. அடிக்கோடிட்ட சொல் குழி தாழ்ந்து, குழி தாழ்ந்துக்கு இலக்கண குறிப்பு ஒரு பொருட்பன்மொழி. கேள்வி 2, தைத்திங்கள் என்பது டேஸ் பெயர். தைத்திங்கள் என்பது காலப்பெயர். கேள்வி 3, சொற்களை ஒழுங்குபடுத்துக. ஆற்றல் நிரம்பிய சொற்கள் கவிதை தாமாக பொங்கி வழிவதுதான். ஆற்றல் நிரம்பிய சொற்கள் தாமாக பொங்கி வழிவதுதான் கவிதை. கேள்வி 4, சொற்களை ஒழுங்குபடுத்துக. வேநகர் குறைபடா கொலக்குடை கொலக்கூளுடை கொலக். இது சரியான ஒரு சொல். கொல கொல குறைபடா கூழுடை வேநகர். கொல கொல குறைபடா கூழுடை வேநகர். கேள்வி 5, கீழ்காணும் சொற்களை அகர வரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. சங்கு, சாட்டை, சிந்தனை, சீர்தூக்கு, சுற்றம். சரியான விடை ஆப்ஷன் டெல்லி. கேள்வி 6, ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தருக அறிக. நாட்டுக்கு தேவை அரண். அரண்னா காவல், பாதுகாப்பு. 3 சுழின்னு ரா. கேள்வி 7, வாழை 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 ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் தருக. வாழைனா ஒரு இளம் பெண்ணை குறிக்கும், இளம் பெண். அதே வாழை வாழை மரம், வாழை மரத்தை குறிக்கும். வாழை அப்படி என்பது மீன் வகையை குறிக்கும். சரியான விடை ஆப்ஷன் பாம்பே.
கேள்வி 8, ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை தேர்வு செய்க. Income tax office. Income tax office சரியான தமிழ் சொல் வருமான வரி அலுவலகம். கேள்வி 9, வலுவு சொல்லற்ற தொடர் எது? சரியானது வலப்பக்க சுவரில் எழுதாதே. வலப்பக்க சுவரில் எழுதாதே. கேள்வி 10, அனித்து எதிர்ச்சொல் தருக. அனித்துனா அருகில் என்று பொருள். அதுக்கான ஆப்போசிட் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ச்சொல் வந்து தொலைவு. அப்போது அனித்து எதிர்ச்சொல் தொலைவில். கேள்வி 11, சேர்த்து எழுதுக. பனை கூட்டல் ஓலை, பனையோலை. கேள்வி 13, அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளித்தற்று. இதில் அன்பகத்தில்லா என்பதனை எவ்வாறு பிரிக்கலாம்? அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் இல்லா. கேள்வி 13, இயைபு தொடையில் அமைந்த சொற்களை அறிக. இயைபு தொடை: நீலமுடி தரித்த பல மலைசேர் நாடு, நீரமுத மென பாய்ந்து நிரம்பு நாடு. இயைபு தொடைனா கடைசியில் ஒரே மாதிரி கோர்வையாக இருக்கும். நாடு நாடு. கேள்வி 14, தாயொப்ப பேசும் மகள் என்ற உவமை தொடருக்கு பொருள் தருக. தாயொப்ப பேசும் மகள்னா தாயை போன்று பேசுதல் என்று பொருள். கேள்வி 15, குடியரசுத் தலைவர் உலக தமிழ் மாநாட்டை தொடங்கி வைத்தார். இது செய்வினை வாக்கியம், செயற்பாட்டு வினையாக மாற்ற சொல்லியிருப்பாங்க. உலக தமிழ் மாநாடு குடியரசுத் தலைவரால் தொடங்கி வைக்கப்பெற்றது. சரியான ஆப்ஷன் டெல்லி. கேள்வி 16, நாலடியார் எனும் நூலை பாடியவர்கள். நாலடியார் நூலின் ஆசிரியர் சமண முனிவர்கள். கேள்வி 17, மணிமேகலையின் தோழி யார்? மணிமேகலையின் தோழி சுதமதி. மணிமேகலையின் தோழி சுதமதி. கேள்வி 18, பட்டி மண்டபம் என்பது சமய கருத்துக்கள் விவாதிக்கும் இடம் என்று கூறும் நூல் எது? மணிமேகலை பற்றி அடுத்தடுத்த கேள்வி கேட்டிருக்காங்க. பட்டி மண்டபம் என்பது சமய கருத்துக்கள் விவாதிக்கும் இடம் என்று கூறும் நூல் மணிமேகலை. மணிமேகலையின் ஆசிரியர் சீத்தலை சாத்தனார். சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள். நீலகேசி ஆசிரியர் பெயர் அறியப்படவில்லை. குண்டலகேசி நாதகுத்தனார். புறநானூற்றில் உள்ள புறத்திணைகளின் எண்ணிக்கை எத்தனை? புறநானூற்றில் வந்து பார்த்திங்கன்னா புறத்திணைகள் 11 புறத்திணைகளும் 65 துறைகளும் இடம்பெற்றிருக்கும். அதே புறப்பொருள் வெண்பா மாலையில் 12 புறத்திணைகள் குறிப்பிடப்பட்டிருக்கும். தொல்காப்பியத்தில் 7 புறத்திணைகள் இடம்பெற்றிருக்கும். தொல்காப்பியத்தில் 7 புறத்திணைகளும் புறப்பொருள் வெண்பாமாலையில் பார்த்திங்கன்னா 12 புறத்திணைகளும் புறநானூற்றில் 11 புறத்திணைகளும் 65 துறைகளும் இடம்பெற்றுள்ளன. கேள்வி 20, பாடல் வரிகள் கலித்தொகையில் எப்பிரிவில் இடம்பெற்றுள்ளன? எழுந்தது துகள், ஏற்றனர் மார்பு, கவிழ்ந்தன மறுப்பு, கலங்கினர் பலர். இந்த பாடல் வரி முல்லைக்கலியில் இடம்பெற்றுள்ளது.
கேள்வி 21. ஈயென இரத்தல் இழிந்தன்று அதன் எதிர் ஈயேன் என்றல் அதனினும் இழிந்தன்று. கூற்று 1, இப்பாடலடிகளை பாடியவர் கழைதின் யானையார். கூற்று 2, இப்பாடலில் புகழப்படும் வள்ளல் பாரி வள்ளல். இதில் எது சரின்னு கேட்டிருக்காங்க. 1 மட்டும்தான் சரி. அப்போ ஈயென இரத்தல் இழிந்தன்று அதன் எதிர் ஈயேன் என்றால் அதனினும் இழிந்தன்றுன்னு பாடந்து கழைதின் யானையார். இதில் வந்து புகழப்படும் வள்ளல் பாரி வள்ளலாக கிடையவே கிடையாது. 22, தமிழை வளர்க்க வேண்டுமென்றால் பிற மொழியை வெறுக்க வேண்டும் என்பது பொருளன்று என்று கூறியவர் யார்? தமிழ் தென்றல் திருவிக்கா. தமிழை வளர்க்க வேண்டுமென்றால் பிற மொழியை வெறுக்க வேண்டும் என்பது பொருளன்று என்று கூறியவர் திருவிக்கா. சுரதா ஓமை கவிஞர் என்று அழைக்கப்படுகிறார். புரட்சி கவிஞர், இயற்கை கவிஞர் என்றெல்லாம் அழைக்கப்படுகிறார் பாரதிதாசன். மூவா தலைமைக்கு முந்து, சரி தலைமைக்கு பிந்து, தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்துன்னு சொன்னது மூவா சொல்லியிருப்பார். தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்துன்னு சொன்னது மூவா. அடுத்த கேள்வி, சமரச சன்மார்க்க சங்கத்தை தோற்றுவித்தவர் யார்? சமரச சன்மார்க்க சங்கத்தை தோற்றுவித்தவர் ராமலிங்க அடிகள் என்கிற வள்ளலார். கேள்வி 24, சுவை அதனுடைய பயன். இனிப்புனா வளத்தை குறிக்கும், துவர்ப்புனா ஆற்றலை தரும். இனிப்பு வளம், துவர்ப்பு ஆற்றல். புளிப்புனா இனிமையை தரும். புளிப்புனா இனிமையை தரும். கார்ப்புனா உணர்வை தரும். கார்ப்புனா உணர்வை தரும். இனிப்பு வந்து வளத்தை குறிக்கும், துவர்ப்பு ஆற்றலை தரும், புளிப்பு இனிமையை தரும், கார்ப்பு உணர்வை தரும். கேள்வி 25, தமிழினத்தைச் சேர்ந்தோர் குடியரசுத் தலைவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நாடுகள். ஸோ தமிழினத்தைச் சேர்ந்தோர் குடியரசுத் தலைவர்களாக எந்தெந்த நாடுகளில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்கன்னா சிங்கப்பூர்லையும் மொரிசியஸ்லையும். அதே தமிழை ஆட்சி மொழியாக கொண்டுள்ள நாடுகள்னா இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா. தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள் இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா. குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நாடுகள்னா சிங்கப்பூர், மொரிசியஸ். கேள்வி 26, தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழ் அன்னை விருதை பெற்ற பெருமைக்குரியவர் கவிக்கோ அப்துல் ரஹ்மான். தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழ் அன்னை விருதை பெற்றவர் கவிக்கோ அப்துல் ரஹ்மான். கேள்வி 27, ஆற்காடு என்பது எந்த மரங்கள் சூழ்ந்த பகுதி? ஆற்காடுனா அத்தி மரங்கள். அத்தி மரங்கள் சூழ்ந்த பகுதி தான் ஆற்காடு என்பர். கேள்வி 28, அண்ணல் அம்பேத்கரை பகுத்தறிவு செம்மல், மக்களின் மாபெரும் வழிகாட்டி என புகழாரம் சூட்டியவர் தந்தை பெரியார். அண்ணல் அம்பேத்கரை பகுத்தறிவு செம்மல், மக்களின் மாபெரும் வழிகாட்டி என புகழாரம் சூட்டியவர் தந்தை பெரியார். கேள்வி 29, காமராசர் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு. காமராசர் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு 1937.
கேள்வி 30. அரிகால் மாறிய அங்கன் அகல்வயல். அரிகால் மாறிய அங்கன் அகல்வயல் இவ்வடியில் அமைந்துள்ள மோனை வகை. மோனை வந்து மேற்கதுவாய் மோனை. அதாவது மோனைனா முதல் எழுத்துக்கள் வந்து ஒரே மாதிரி இருக்கிறதா மோனைன்னு சொல்லலாம். அப்போ இங்கே அரிகால் மாறிய அங்கன் வயல்னா முதல் 3 4 1 3 4 சீரில் வருது பார்த்தீங்கன்னா என்ன மோனைனா மேற்கதுவாய் மோனை. அதே 1 2 4 வந்தால் கீழ்கதுவாய் மோனைன்னு வரும். கேள்வி 31. ஆறுமுக நாவலரை வசன நடை கைவந்த வல்லாளர் என பாராட்டியவர் யார்? வசன நடை கைவந்த வல்லாளர் என்று அழைக்கப்படுபவர் ஆறுமுக நாவலர். அவ்வாறு அழைத்தவர் பரிதிமாற் கலைஞர். கேள்வி 32. தமிழ் மொழியை வடமொழி வல்லாண்மை நின்றும் மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் என்று கூறியவர் யார்? தமிழ் மொழியை வடமொழி வல்லாண்மை நின்றும் மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் என்று கூறியவர் தேவநேய பாவாணர். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுகிறார் தேவநேய பாவாணர். கேள்வி 33. நடுவண் அரசு உவேசா அவர்களின் தமிழ் தொண்டினை பாராட்டி அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு. நடுவண் அரசு உவேசா அவர்களின் தமிழ் தொண்டினை பாராட்டி அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு 2006. சிற்பக்கலை குறித்து தமிழ்நாடு தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் வெளியிட்ட நூல் சிற்ப செந்நூல். சிற்பக்கலை குறித்து தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் பார்த்தீங்கன்னா வெளியிட்ட நூல் சிற்ப செந்நூல். கேள்வி 35. நாயக்கர் காலத்தில் சிறந்து விளங்கிய சிற்பக்கலை எது? நாயக்கர் காலத்தில் வந்து சிறந்து விளங்கிய சிற்பக்கலை தந்த சிற்பக்கலை. தந்த சிற்பக்கலை. கேள்வி 36. ஸ்வீடன் நாட்டின் பேர் லாகர்ஸ்விட் எனும் சிறுகதைகளை தமிழில் மொழிபெயர்த்தவர் யார்? ஜி. குப்புசாமி. ஸ்வீடன் நாட்டின் பேர் லாகர்ஸ்விட் என்னும் சிறுகதைகளை தமிழில் மொழிபெயர்த்தவர் ஜி. குப்புசாமி. கேள்வி 37. ராம நாடகத்தை இயற்றியவர் யார்? அருணாச்சல கவிராயர். ராம நாடகத்தை இயற்றியவர் யார்? அருணாச்சல கவிராயர். கேள்வி 38. மரபு கவிதையில் வேர் பார்த்தவர், புது கவிதையில் மலர் பார்த்தவர் என்று பாராட்டப்பட்டவர் கவிக்கோ அப்துல் ரகுமான். மரபு கவிதையில் வேர் பார்த்தவர், புது கவிதையில் மலர் பார்த்தவர் என்று பாராட்டப்பட்டவர் கவிக்கோ அப்துல் ரகுமான். பிகு ரேவதி என்ற பெயரில் புனைப்பெயரில் கவிதை எழுந்து நா. பிச்சமூர்த்தி. கேள்வி 39. உச்சி மலையிலே ஊறும் அருவிகள் ஒரே வழியில் கலக்குது, ஒற்றுமை இல்லா மனித குலம் உயர்வு தாழ்வு வளர்க்குது என்று பாடியவர் யார்? உச்சிமலையிலே ஊறும் அருவிகள் ஒரே வழியில் கலக்குது, ஒற்றுமை இல்லா மனித குலம் உயர்வு தாழ்வு வளர்க்குதுன்னு என்று பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். பகுத்தறிவு கவிராயர் வந்து உடுமலை நாராயண கவி என்று அழைக்கப்படுகிறார். பகுத்தறிவு பகலர்னா தந்தை பெரியார், பகுத்தறிவு கவிராயர்னா உடுமலை நாராயண கவி. கேள்வி 40.
இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருளில்லை என்ற ஓமை மரபில் புதுமைகளை சேர்த்தவர் யார்? சுரதா. சுரதாவின் இயற்பெயர் தான் சுப்புரத்தினதாசன்னு சொல்லுவாங்க. ஸோ இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருளில்லை என்ற ஓமை மரபில் புதுமைகளை சேர்த்தவர் யாருன்னா சுப்புரத்தினதாசன். இவருடைய சுரதாவின் இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா ராசகோபாலன். பாரதிதாசன் மீது கொண்ட பற்றின் காரணமாக சுப்புரத்தினதாசன் என பெயர் மாற்றிக் கொண்டிருப்பார். சுரதா ஓமை கவிஞர் என்று அழைக்கப்படுகிறார். அவர் சொன்னதுதான் இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருளில்லை என்று கூறியிருப்பார். கேள்வி 41. பிரெஞ்சு குடியரசுத் தலைவரால் செவாலியர் விருதினை பெற்றவர் யார்? பிரெஞ்சு குடியரசுத் தலைவரால் செவாலியர் விருதினை பெற்றவர் வாணிதாசன். 42. சுந்தரர் எவ்வரசரால் மகன்மை கொண்டு வளர்க்கப்பட்டார்? சுந்தரர் பார்த்தீங்கன்னா நரசிங்க முனையராயர் என்பவரால் வந்து மகன்மை கொண்டு வளர்க்கப்பட்டார். கேள்வி 43. யார் பாடிய சித்தர் பாடல்கள் ஞான பாமாலை என்று வழங்கப்படுகிறது? யார் பாடிய சித்தர் பாடல்கள் ஞான பாமாலை என்று வழங்கப்படுகிறது? அகத்தியர் பாடிய பாடல்கள் தான் ஞான பாமாலை என்று அழைக்கப்படுகிறது. வெட்டவெளியே கடவுளாக வழிபட்டவர் வந்து கடுவெளி சித்தர். நந்தவனத்தில் ஓர் ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி என்ற வரிகளை பாடியவர் யார்? நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி என்ற பாடலை பாடியவர் யாருன்னா கடுவெளி சித்தர். கேள்வி 45. ஒரு சொல்லோ தொடரோ இருபொருள் தருமாறு பாடுவது சிலே இரட்டரை மொழிதல் அணி என்பர். ஒரு சொல்லோ தொடரோ இருபொருள் தருமாறு பாடுவது இரட்டரை மொழிதல் அணின்னு சொன்னால் இதற்கு சிலேடை அணி என்றும் பெயர் உண்டு. சிலேடை அணி என்றும் பெயர் உண்டு, பார்த்துக்கோங்க. 46. எனக்கு மிக விருப்பமான இலக்கியம் ஒன்று உண்டென்றால் அது டேஸ் என்று பேரறிஞர் அண்ணா கூறினார். கலிங்கத்து பரணி. எனக்கு மிக விருப்பமான இலக்கியம் ஒன்றென்றால் அது கலிங்கத்து பரணி என்று அண்ணா கூறியிருப்பார். கலிங்கத்து பரணியின் ஆசிரியர் ஜெயங்கொண்டார். 47வது கேள்வி. அரிவடிவு மாய்ப்பின் பின்னரவன் வடிவு மாகி என்ற தொடரில் அரி என்பதன் பொருள். அரினா சிங்கத்தை குறிக்கும். கேள்வி 48. நன்று நன்றென போற்றியே நடந்தது வேங்கை. நன்று நன்றென போற்றியே நடந்தது வேங்கை என்ற பாடலடி எதில் இருக்குன்னா சீரா புராணத்தில் இருக்கும். சீரா புராணத்தின் ஆசிரியர் உமறு புலவர். கம்பராமாயணத்தின் ஆசிரியர் கம்பர். பெரிய புராணத்தின் ஆசிரியர் வந்து சேக்கிழார். தேவாரம் முதல் 3 திருமுறைகளிலிருந்து திருஞான சம்பந்தர். 4, 5, 6 வந்து திருநாவுக்கரசர். ஏழாவது திருமுறை வந்து தேவாரத்தை வந்து எழுதுறது பார்த்தீங்கன்னா சுந்தரர் எழுதியிருப்பாங்க. ஸோ இது ஏற்கனவே கேட்டு இருக்காங்க, பார்த்துக்கங்க. பெரிய புராணத்தை அருளிய சேக்கிழார், ரிப்பீட்டடாக அடுத்த கேள்வியை கேட்டிருக்காங்க. பெரிய புராணத்தை அருளிய சேக்கிழார் பிறந்த தற்போதைய மாவட்டம் எது? பெரிய புராணத்தை அருளிய சேக்கிழார் வந்து பிறந்த மாவட்டம் தற்போது காஞ்சிபுரம் மாவட்டம். ஒன்று கொலாம் எனும் திருப்பதிகம் பாடியவர் யார்? ஒன்று கொலாம் என்ற திருப்பதிகம் பாடியவர் திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசர் தான் ஒன்று கொலாம் எனும் திருப்பதிகத்தை பாடியிருப்பார். 51வது கேள்வி, நேற்று மழை பெய்தது அதனால் ஏரி குளங்கள் நிரம்பின, எவ்வகை வாக்கியம்னு கேட்டிருக்காங்க. நேற்று மழை பெய்தது அதனால் ஏரி குளங்கள் நிரம்பின, தொடர் வாக்கியம். நன்னூல் எவ்வகை நூல்? நன்னூல் எவ்வகை நூல் என கேள்வி கேட்டிருக்காங்க. இது ஒரு வினா வாக்கியம். கேள்வி 53, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. பாரதிதாசன் புரட்சி கவிஞர் என அழைக்கப்படுகிறார். பாரதிதாசன் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? கேள்வி 54, பாடலில் வரும் திணையை கண்டுபிடின்னு கேட்டிருக்காங்க. என்ன பாடல்னா, வானுட்கும் வடினின் மதில் மல்லல் மூதூர் வயவேந்தே. வானுட்கும் வடினின் மதில் மல்லல் மூதூர் வயவேந்தே. இந்த பாடல் வந்து எந்த திணையில் இருக்குன்னா பொதுவியல் திணையில் இடம்பெற்றுள்ளது. கேள்வி 55, இலக்கண குறிப்பறிக. பசிக்கயிறு. பசிக்கயிறுனா உருவகம். கேள்வி 56, அகரவரிசையில் எழுதுக. ஸோ அகரவரிசையிலேருந்து ஒரு கேள்வி கண்டிப்பாக இருக்குது குரூப் 4 லெவலில். ஸோ இந்த மாதிரி கேள்வியெல்லாம் தப்பே பண்ணக்கூடாது. சரியானுடைய ஆப்ஷன் டெல்லி. ஆ வரிசை தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். 57, படுவிடம். இதில் பயின்றுள்ள தொகைநிலை தொடர். படு இடம், பட்ட இடம், படுகின்ற விடம் வினைத்தொகையை குறிக்கின்றது. கேள்வி 58, எச்சொல் வேர்ச்சொல் அல்ல. எது வேர்ச்சொல் அல்லன்னு கேட்டிருக்காங்க. நாலுத்தில் அடி வேர்ச்சொல், இரு வேர்ச்சொல், அரி வேர்ச்சொல், இனிது என்பது வேர்ச்சொல்லா? வேர்ச்சொல் கிடையாது. 59வது கேள்வி, வந்தான் வேர்ச்சொல் தருக. வந்தான் என்பதன் வேர்ச்சொல் வா. மா ஓரெழுத்து ஒரு மொழி பொருள் மானா விலங்கு. ஓரெழுத்து ஒரு மொழி, மொத்தம் 42 எழுத்துக்கள் உள்ளன. கேள்வி 61, வலுவுச்சொல் இல்லாத தொடரை எழுதுக. சென்னைக்கு அருகில் இருப்பது மதுரை அன்று. சரியானது. 62, பொருந்தா இணையை தேர்வு செய்க. திருத்தக்க தேவர் பொருந்தா இணை. திருத்தக்க தேவர் ஆசிரியர் திருத்தக்க தேவர் வளையாபதியா? கிடையவே கிடையாது. திருத்தக்க தேவர் வந்து எழுதுறது சீவக சிந்தாமணி எழுதியிருப்பார். இங்கே வளையாபதினு இருக்கு. வளையாபதியின் பேர் ஆசிரியர் பேர் அறியப்படவில்லை. அப்போ திருத்தக்க தேவர் எழுதியது சீவக சிந்தாமணி. சீவக சிந்தாமணி. இளங்கோவடிகள் சிலப்பதிகாரம், நாதகுத்தனார் குண்டலகேசி, சீத்தலை சாத்தனார் மணிமேகலை. பொருந்தா இணை வந்து ஆப்ஷன் ஏ தான். 63, பொருந்தா சொல்லை தேர்வு செய்க. உள்ளம், வீடு, இடம். பொருந்தா சொல் வந்து அழகு.
இது வந்து உள்ளத்தை ஒரு இடத்தை குறிக்கக்கூடியதாக இருக்கும். அழகு என்பது பண்பை குறிக்கக்கூடியதாக உள்ளது. அப்போது வந்து பொருந்தாத ஆப்ஷன் பாம்பே. 64 அரும்புதல். நான் அரும்புதல்னா மொட்டு விடுறது, அதுக்கு ஆப்போசிட் வந்து மெலிதல். இரட்டை காப்பியம் என வழங்கும் நூல்கள் யாவை? இரட்டை காப்பியம்னாவே சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். பொருத்தமான இணையை தேர்வு செய்கன்னு கேட்டிருக்காங்க. திணை சிறுபொழுது, மருத திணைக்கான சிறுபொழுது வந்து வைகறை. குறிஞ்சி வந்து மாலை வந்திருக்கும், முல்லை வந்து ஏற்பாடு வந்திருக்கணும், பாலை வந்து நண்பகல் வந்திருக்கணும். இங்கே எல்லாமே மாறி இருக்கு. மருதம் மட்டும் வைகறை. கேள்வி 67 காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாய் இருப்பதும் தமிழே. இதில் வந்துள்ள நயங்கள் என்னன்னு கேட்டிருக்காங்க. காலமும் கா கா மோனை வந்திருக்கு. அடுத்து வந்து லா லா எதுகை வந்திருக்கு. தமிழே தமிழேன்னு வந்திருக்கு. இயைபும் வந்துள்ளது. அப்போது மோனை எதுகை இயைபு பயின்று வந்துள்ளது. 68வது கேள்வி, நாலடியாரை தொகுத்தவர் யார்? நாலடியார் ஆசிரியர்கள் சமண முனிவர்கள். நாலடியாரை தொகுத்தது பதுமனார். கேள்வி 69 திருக்குறளின் அழியா தன்மையை பறைசாற்றும் செய்யுள் நூல் எது? திருக்குறளின் பெருமையை வந்து விளக்கும் நூல் வந்து திருவள்ளுவ மாலை. கேள்வி 70 அல்லலுற்று ஆற்றாது அழுவாலை கண்டு ஏங்கி மல்லல் மதுரையார் எல்லாரும் தாம் மயங்கி. இப்பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் எது? அல்லலுற்று ஆற்றாது அழுவாலை கண்டு ஏங்கி மல்லல் மதுரையார் எல்லாரும் தாம் மயங்கி என்ற பாடல் இடம்பெற்ற நூல் சிலப்பதிகாரம். ஆசிரியர் இளங்கோவடிகள். கேள்வி 71 கூற்று 1 கூற்று 2. கூற்று 1 நீலகேசி ஒரு சமண சமய காப்பியம். சரி. குண்டலகேசி எனும் நூலுக்கு மறுப்பாக எழுதப்பட்டது நீலகேசி. முதல் தருக்க நூலும் நீலகேசி தான். அப்போ சரியானது கூற்று இரண்டுமே சரி. கேள்வி 72 கூற்று 1 கூற்று 2. கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி என்ற புலவர் கடற்செலவு ஒன்றில் இறந்து போனார். ஸோ கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி என்பவர் கடற்செலவு ஒன்றில் இறந்து போனார் என்று குறிப்பிடப்படுகிறது. சரி. இவர் புறநானூற்றில் ஒரு பாடலையும் பரிபாடலில் ஒரு பாடலையும் பாடியிருக்காரு. கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி பார்த்தீங்கன்னா புறநானூற்றில் ஒரு பாடலையும் பரிபாடலில் ஒரு பாடலையும் பாடியிருப்பார். ஸோ ரெண்டு பாடல் இவர் பாடியிருக்காரு. ஸோ கூற்று இரண்டுமே சரி. கேள்வி 73 தமிழரின் வாழ்வியல் கருவூலம் எது? தமிழரின் வாழ்வியல் கருவூலம்னா அது புறநானூறு தான். கேள்வி 74 தமிழுக்கு கதி என போற்றப்படும் இரு நூல்கள். தமிழுக்கு கதி என போற்றப்படும் இரு நூல்கள் திருக்குறளும் கம்பராமாயணமும். கேள்வி 75 மலை உருவி மரம் உருவி மண் உருவிற்று ஒருவாளி. மலை உருவி மரம் உருவி மண் உருவிற்று ஒருவாளி என்ற பாடல் இடம்பெற்ற நூல் ராமாயணம்.
அரிசியும் மயில் தொகையும் சந்தனமும் தமிழகத்திலிருந்து அனுப்பப்பட்ட நாடுகள். அப்போ அரிசி, மயில் தோகை, சந்தனம் தமிழ்நாட்டிலிருந்து எங்கெல்லாம் அனுப்பப்பட்டதுன்னா கிரேக்கம், உரோமபுரி, எகிப்து. கிரேக்கம், உரோமபுரி, எகிப்து ஆகிய நாடுகளுக்கு தமிழ்நாட்டிலிருந்து அரிசி, மயில் தொகை, சந்தனம் அனுப்பப்பட்டன. கேள்வி 77, யானையின் உருவத்தை செதுக்குவதில் கைத்தேர்ந்த சிற்பிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா பல்லவர் காலத்து சிற்பிகள் தான் யானையின் உருவத்தை கைத்தேர்ந்து செதுக்குவதில் வல்லவர்கள். கேள்வி 78, தில்லையாடி வள்ளியம்மை. இதில் தில்லையாடி என்பது வள்ளியம்மையின் தாயார் பிறந்த ஊர். தில்லையாடி வள்ளியம்மை வந்து பார்த்தீங்கன்னா தில்லையாடி வள்ளியம்மைனா வள்ளியம்மை பிறந்த ஊர் கிடையாது, அவங்க தென்னாப்பிரிக்காவில் பிறந்திருப்பாங்க வள்ளியம்மை. ஆனால் தில்லையாடி என்பது அவங்களுடைய தாயார் பிறந்த ஊர். வள்ளியம்மையின் தாயார் பிறந்த ஊர் தான் தில்லையாடி. கேள்வி 79, காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என்று அன்புடன் அழைக்கப்பட்டவர். காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள்னா அம்புஜதம்பாள். காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என்று அழைக்கப்படுபவள் அம்புஜதம்பாள். கேள்வி 80, மனித மூளையில் தண்ணீரின் அளவு எத்தனை சதவீதம் கொண்டது? மனித மூளையில் தண்ணீரின் அளவு 80% உள்ளது. நம்ம பிரெயினில் 80% வாட்டர் இருக்குது. 81, கொன்ஸ்டான் எனும் இத்தாலி மொழி சொல்லின் பொருள். கொன்ஸ்டான்னா அஞ்சாதவன். வீரமாமுனிவர் இயற்பெயர் கொன்ஸ்டான் சொல்லணும், ஜோசப் கொன்ஸ்டான். அதில் வந்து கொன்ஸ்டான் என்னும் இத்தாலி மொழி சொல்லின் பொருள் அஞ்சாதவன். 82, ஜி போப் பாய்மர கப்பலில் சென்னை வந்த 8 திங்களும். அப்போ ஜி போப் வந்து பாய்மர கப்பலில் சென்னை வந்தது எத்தனை திங்கள்? 8 திங்களும். இது திங்கள்னா ஒரு மாதம், அப்போ 8 மாதம் வந்திருப்பார். அப்போது வடமொழி தமிழ் மொழி நூல்களை படித்திருப்பார். பயணம் மேற்கொள்ளும் போது வடமொழி தமிழ் மொழி நூல்களை படித்தார். யார்? ஜி போப். ஒப்புரவு என்பதன் பொருள். ஒப்புரவுனா ஊருக்கு உதவுவது. 84, வல்லை எனும் இன்னிசை பாடல் யாரால் பாடப்படும்? பெண்களால் பாடப்படும். கேள்வி 85, பரிதிமாற் கலைஞரின் தனி பாசுர தொகை எனும் நூலினை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? பரிதிமாற் கலைஞருடைய தனி பாசுர தொகையை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப். ஜியு போப் தன்னை ஒரு தமிழ் மாணவன் என்று தன்னுடைய கல்லறையில் எழுத சொல்லியிருப்பார். வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகின்றார் என புகழ்ந்தவர் யார்? வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகின்றார் என புகழ்ந்தவர் ராபி சேதுப்பிள்ளை.
கேள்வி 87, தமிழ் வழங்கிய எல்லையினை வேங்கடம் குமரி தீம்புணர் பௌவமென் நன்றாம் கெல்லை என்று வரையறுத்தவர். தமிழ் வழங்கிய எல்லையினை வேங்கடம் குமரி தீம்புணர் பௌவமென் என்றதான் கெல்லை என்று வரையறுத்தவர் காக்கை பாடினியார். கேள்வி 88, சங்க இலக்கியங்களின் மொத்த அடிகள் எவ்வளவு? சங்க இலக்கியங்களின் மொத்த அடிகள் 26,350 அடிகள். கேள்வி 89, நாடக சாலை ஒத்த நற்கலா சாலை ஒன்று நீருலகில் உண்டோ நிகழ்த்து என்று கூறியவர் யார்? நாடக சாலை ஒத்த நற்கலா சாலை ஒன்று நீடுலகில் உண்டோ நிகழ்த்துன்னு சொன்னது கவிமணி தேசிக விநாயகனார். கேள்வி 90, ஆனந்தரங்கர் நாட்குறிப்பை தரவாக கொண்டு எழுதப்பட்ட நாவல் எது? ஆனந்தரங்கர் நாட்குறிப்பை தரவாக கொண்டு எழுதப்பட்ட நாவல் வானம் வசப்படும். வானம் வசப்படும் பிரபஞ்சன் எழுதியிருப்பார். கேள்வி 91, ஆலோபனை எனும் கவிதை தொகுப்பிற்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? ஆலோபனை எனும் கவிதை தொகுப்பிற்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் அப்துல் ரஹ்மான். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் தான் ஆலோபனை எனும் நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது 1999 வாங்கியிருப்பார். இந்த 1999 தான் கார்கில் தினம், கார்கில் போர் நடைபெற்ற ஆண்டு 1999 தான். கோ மோகனரங்கன் பிறந்த ஊர் எது? கோ மோகனரங்கன் பிறந்த ஊர் ஆலந்தூர். ஆலந்தூர் கோ மோகனரங்கன் என்று அழைக்கப்படுகிறார் என்று நம்ம புத்தகத்தில் படிச்சிருப்போங்க, பார்த்துக்கோங்க. 93, கல்லை பிசைந்து கனியாக்கும் செந்தமிழின் சொல்லை மணியாக தொடுத்து என்ற தாலாட்டு பாடலை பாடியவர். கல்லை பிசைந்து கனியாக்கும் செந்தமிழின் சொல்லை மணியாக தொடுத்து என்ற தாலாட்டு பாடலை பாடியவர் யார்? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. மேலே நம்ம பார்த்துருப்போங்க ஒரு பாடல் வரி. 94, பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தியார் என்னும் நூல் ஒரு நாடகம்தான். பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தியார் நாடகத்துக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது 1969. இதுவும் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. 95வது கேள்வி, பொறுத்துக. குயில் பாட்டு பாரதியார், அழகின் சிரிப்பு நூல் எழுதுனது பாரதிதாசன், துறைமுகம் சுரதா, பால்வீதி அப்துல் ரகுமான். குயில் பாட்டு நூலின் ஆசிரியர் பாரதியார், அழகின் சிரிப்பு பாரதிதாசன், துறைமுகம் சுரதா, பால்வீதி கவிக்கோ அப்துல் ரகுமான். சரியானுடைய ஆப்ஷன் ஏ. 96வது கேள்வி, நரகத்தில் இடர்பட்டும் நடலை இல்லோம் இக்கூற்றில் நடலை என்னும் சொல்லின் பொருள். நடலைனா துன்பம், நடலை என்னும் சொல்லின் பொருள் துன்பம். 97, பாஞ்சாலி சபதத்தில் இடம்பெற்றுள்ள பாடல்களின் எண்ணிக்கை யாது? பாஞ்சாலி சபதம்னா 5 சருக்கங்கள் இருக்கும். 5 சருக்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 412 பாடல்கள் உள்ளன. பாஞ்சாலி சபதத்தின் ஆசிரியர் பாரதியார்.
பாரதியார் தான் பாஞ்சாலி சபதத்தின் ஆசிரியர். 5 சருக்கங்கள், 412 பாகங்கள், 412 பாடல்கள் உள்ளது. 2 பாகம் 5 சருக்கங்கள் 412 பாடல்களை உடையது பாஞ்சாலி சபதம். பாஞ்சாலி சபதத்தின் ஆசிரியர் பாரதியார். கேள்வி 98, பலபட்டடை சொக்கநாத பிள்ளை எழுதிய மற்றொரு தூது நூல் எது? பலபட்டடை சொக்கநாத பிள்ளை எழுதிய மற்றொரு தூது நூல் எதுனா தென்றல் விடு தூது. அப்போ தென்றல் விடு தூது எனும் தூது நூல் எழுதுனது பலபட்டடை சொக்கநாத பிள்ளை. கேள்வி 99, தஞ்சை வேதநாயக சாத்திரியார் அவர்களின் ஆசிரியர் யார்? தஞ்சை வேதநாயக சாத்திரியாரின் குரு வந்து சுவார்ட்ஸ் பாதிரியார். சுவார்ட்ஸ் பாதிரியார். 100வது கேள்வி, உத்தரகாண்டம் என்னும் பகுதியை இயற்றியவர் யார்? ஒட்டக்கூத்தர். கம்பராமாயணாவே 6 காண்டம் இருக்குது. ஏழாவது காண்டமான உத்தரகாண்டத்தை எழுதுனது யாருன்னா ஒட்டக்கூத்தர். கம்பராமாயணத்தில் உள்ள 6 காண்டங்கள் பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்த காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம். உத்தரகாண்டத்தை வந்து எழுதுனது யாருன்னா ஒட்டக்கூத்தர். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 100 கேள்விகள் நம்ம ஓல்டு கொஸ்டின் பேப்பர்லேருந்து பார்த்துருக்குறோங்க. நிச்சயமாக தொடர்ந்து இந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமுக்கும் குரூப் 2 எக்ஸாமுக்கும் 100% வந்து பார்த்திங்கன்னா பயனுள்ளதாக இருக்கும். வீடியோஸை முழுமையாக பாருங்கள். ரெகுலராக அப்டேட் பண்ணுற வீடியோஸை டெய்லி வாட்ச் பண்ணிகிட்டே வாங்க. கண்டிப்பாக எக்ஸாமுக்கு நீங்கள் உள்ளே போகும்போது தொடர்ந்து நம்ம டெய்லி அப்லோட் பண்ணுற எல்லா பொதுத்தமிழ் வினா விடைகளை வீடியோவை நீங்கள் தெளிவாக மறுபடி மறுபடி பார்த்து ரிவைஸ் பண்ணிங்கன்னா எக்ஸாம் பாயிண்ட் அப்பில் போகும்போது உங்களுக்கு எளிமையாக இருக்கும், பதட்டம் இல்லாமல் இருக்கும். மேலும் இந்த வீடியோ பற்றி எதனா கமெண்ட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.